Hi viewers, welcome to Kayal Vision. இன்னைக்கு நம்ம காயல் விஷன்ல பார்க்க போறது Wisdom Public School. இந்த ஸ்கூலை பத்தி நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா சுதந்திர தின விழா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிக்கூடத்துல வந்து ஜும்மா தொழுகை, அதுவும் ஜமாத்தோட நடத்துறாங்க அப்படின்ட்டு ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். ரெண்டு வீடியோவுமே நல்லா போச்சு. ஸோ இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது இந்த பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டிஸ், அதை பத்தி தான் பார்க்க வந்திருக்கோம். உதாரணத்துக்கு ஒரு தரமான பள்ளிக்கூடம்னு எதை நிர்ணயிக்கிறோம்? நல்ல கல்வியை கொடுக்குறாங்க, நல்ல எஜுகேஷன் சூப்பரா டீச் பண்றாங்கன்னு மட்டும் போதாது. அது மட்டும் கொடுத்தா போதுமா? ஏட்டுச்சுரைக்கா கூட்டுக்கு உதவாதும்பாங்க. ஆனா அதே சமயம் அந்த பள்ளிக்கூடத்துல ஒழுக்கம் போதிக்கப்பட வேண்டும், உடற்கல்வி போதிக்கப்பட வேண்டும். The method of teaching, அதாவது எந்த முறையில அந்த கல்வியை வந்து மாணவர்களுக்கு எடுத்துட்டு போறாங்க, மாணவ மாணவியர்களுடைய அந்த திறமைகளை உணர்ந்து இந்த பிள்ளைகளுக்கு எந்த மாதிரி கல்விகளை புகட்டுனா அவங்க வந்து ஷைன் பண்ணுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மாணவ மாணவியரை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்ற மாதிரி கல்வியை வழங்கக்கூடியதா ஒரு நல்லாசிரியருடைய ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய நல்லாசிரியைகள் ஆசிரியர்கள் இங்க இருக்காங்க. ஸோ இந்த பள்ளிக்கூடத்தை பத்தி உள்ள டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். படிப்பு ஒரு புறம் இருந்தாலும் உடற்கல்வியில என்னெல்லாம் பண்றாங்க, அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலத்துல என்ன பண்றாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. I am Shahida Parveen, Principal of Wisdom Public School, Kayalpatnam. My vision of a school is one of holistic growth and continued excellence, where every child is valued and supported to reach his best potential. இந்த ஸ்கூல்ல கல்வி மட்டும் இல்ல, பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒழுக்கம், ஒரு சிறந்த ஒரு பேரண்ட்ஸ், ஒரு பெற்றோர் எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எப்படி பசங்களுக்கு வளர்ப்பாங்களோ அதை விட அதிகமா இங்க இருக்கிற டீச்சர்ஸ் பசங்க பிள்ளைங்களோட டேலண்ட்டை வெளியே கொண்டு வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு கல்வி ஒழுக்கம் கொடுக்கறதுல இந்த ஸ்கூல்ல வந்து ஒரு சிறந்த ஸ்கூல். கல்வி மட்டும் இல்ல, we are giving lot of importance to develop the activities of the children, paying importance for the physical activities. We have here many activities like silambam, gymnastic, archery, and like yoga we have to improve the mental health of the children, and to develop the cooking habits for girls. We have baking and RE work for the students, and to develop good communicative skill. Communicative skill in English is very important.
Hi all, என்னோட பேர் பாலாஜி. நான் நம்ம ஸ்கூலில் கராத்தே இன்ஸ்ட்ரக்டராக இருக்கிறேன்.
இந்த காலகட்டத்தில் நம்ம பசங்க எல்லாத்துக்குமே கராத்தே அப்படிங்கிறது ஒரு தற்காப்பு கலை. இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு பசங்களுக்கு தற்காப்பு கலைங்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா மாறிட்டு வந்துட்டு இருக்குது. அதுலயும் குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தற்காப்பு கலை எப்பவுமே வாழ்க்கையில பயன்பாட்டிலே வர்ற மாதிரி விஷயமா இருக்குது. இது தனியா ஏதோ ஒன்று கத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம நம்ம வாழ்க்கையோட செயல்பாட்டோட சேர்ந்து வர்ற மாதிரி பக்குவத்துல தான் இது வந்துட்டு இருக்குது. ஸோ இது எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும் அப்படிங்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறோம். Haikadachi, left and out, middle punch position with K sound. H, Ni, She, Go, Rook, Six, H, Q, Zu. Haikadachi, San, She, leg change, Mawashi Giri, side kick. சரியா? H, Ni.
உங்க பேர் என்ன?
My name is Mubashira.
Mubashira. Karate கத்துக்கிறீங்களா?
Yes.
என்ன ஏதாவது ரெண்டு பொசிஷன் செஞ்சு காட்ட முடியுமா? என்ன செய்வாங்க இவங்க? செய்வாங்களா?
செய்வாங்க.
செய்ய சொல்லுங்க பாப்போம்.
கட்டா
Tokino Judan.
யோய் கமாய். H, Ni, San, She, Go, Rook, Six, H, Q, Zu.
K.
Open, close.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க அந்த பிள்ளைக்கு.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து எம் வனசேகரன். நான் வந்து Wisdom Public School இல் வந்து சிலம்பக்கலையை அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சிலம்பக்கலையானது கல் தோன்றி மண் தோன்றா காலம், அதாவது உயிர்கள் தோன்றிய காலத்திலே வந்து ஒவ்வொரு மிருகங்களை, கொடூர மிருகங்களை வந்து எப்படி வேட்டையாடினாங்க அப்படிங்கிற யுக்தியில கையாண்டு அதன் அடிப்படையில வந்து சிலம்பக்கலையை வந்து உருவாக்கியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் ஒரு புலியானது ஒரு 300 கிலோ இருக்கக்கூடிய புலியை வந்து வெறுங்கையில் அடித்து அதை கொல்லக்கூடிய தகுதியான ஆட்களை அந்த காலத்துல எந்த காலத்திலையும் இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ ஒரு ஆயுதத்தை ஒன்று உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட ஆயுதம் தான் இந்த சிலம்பம். அகத்தியரோட வாக்கு, என்ஜான் கம்புக்கு மிஞ்சிய ஆயுதமே கிடையாது. அதாவது பாரப்பா சிலம்படிக்க உக்கி தண்டம் தான் எடுக்க பதிவான ஆதியந்தம் யார்தான் காண்பார், ஆரப்பா திறந்தோறும் பழக்கமானால் முன் புசமும் கால் பலமும் நிலைக்கு வைப்பான்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாடல் 100 பாடல் எழுதியிருக்காரு. 32 பாடல் அடிமுறை பாடல் மட்டும் எழுதியிருக்காரு. அது ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு அடிமுறையை வந்து உருவாக்கக்கூடியது. அதாவது பம்மல் பதுங்கல், அந்த புலியானது எப்படி செயல்படுத்தக்கூடியதோ, புலி வந்து எவ்வளவு கரெக்டா அக்யூரேட்டா துண்டா தூக்குமோ அதே மாதிரியான எல்லா யுக்திகளும் இந்த பம்மல் பதுங்கல் கொண்டு இந்த சிலம்பக்கலையை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதாவது இது மாணவர்களுக்கு எந்த அளவு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்த்தி, அதாவது எண்ணம், புத்தி, செயல் எல்லாம் ஒருநிலைப்படுத்துறது எப்படி, காந்த சக்தியை நம்முடைய பவரை வந்து வளர்ப்பது எப்படி அப்படின்னு சொல்லி எல்லாமே தனிப்பட்ட முறையிலேயே இந்த சிலம்பம் சுத்த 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 தன்னாலே வந்து சேர்ந்துரும். ஒரு 4 பேர் எதிர்கொள்ளக்கூடிய தன்மை, அது 4 பேர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் செலுத்தக்கூடிய தன்மை, இந்த எல்லா தன்மையும் வந்து இந்த மாணவர்களுக்கு வந்து சிறப்பான முறையில கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது நம்ம தமிழர்கள் கடை, நம்ம பண்பாட்டு கலை. இந்த கலையை தேர்ந்தெடுத்து செயல்படுத்துற பட்சத்துல நம்முடைய அறிவு வளரும், நம்ம உள்ளமும் வளரும், உடலும் பலமாகும். கட்டாயம் சிலம்ப கலையை கத்து அதன் மூலம் நம்ம உடல் பலத்தையும் மனப்பலத்தையும் நம்மளுடைய எதிர்நோக்கல் தன்மையும் உருவாக்கி நம்ம சிறப்பான வாழ்வை பெறணும். அது எல்லாருக்கும் அமையணும். அதை எல்லாருக்கும் அடையிறதுக்கு இந்த இறைவனை வந்து பிரார்த்திக்கிறேன். நன்றி. நல்லா பண்ணு, நல்லா ஸ்பீடா. முன் பாய்ச்சல், உடான் குத்து, துள்ளு பரலை, தக்கி, கரண்டை செவி, உச்சி, பம்மல், பின்கரக்கை குத்து, பஸ்கி, எதிரெதிர்நோக்கல், வெட்டு வெட்டு, பதுங்கல், முன் சுற்றறுப்பு, பின் சுற்றறுப்பு, உள்தடை, ஒரு பட்டு. ரைட். டைவடி பார்ப்போம். ரைட், பாவலா பண்ணு. ரெடி. வலது மறிப்பு, இடது மறிப்பு. போடு, தக்கி. இடது மறிப்பு, தக்கி பண்ணு. போடு, வெட்டு வெட்டு. போடு, செண்டி பண்ணி போ அப்படி. Very good.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
My name is Lakshmikanth from Brani Sports Academy. Archery வந்து நம்ம முன்னோர்களோட கலை. ஸோ அந்த முன்னோர்கள் கலையை இந்த விஸ்டம் ஸ்கூலில் நாங்கள் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். ஆர்ச்சரி வந்து பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. நம்ம மன்னர் காலத்தில் சேர சோழ பாண்டியர்களால் கொண்டு வந்த கலை. ஸோ அந்த கலை வந்து ராஜ கலைன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட்டு மன்னர்கள் தான் அந்த கலையை வந்து கற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது நம்ம போருக்காண்டி யூஸ் பண்ணுவோன்ட்டு படை தளபதி அண்டு சோல்ஜர்ஸ் எல்லாருமே இந்த கலையை கற்றுக்கிட்டு இருந்தாங்க. இதை ஏன் நம்ம ஸ்கூலில் கற்றுக் கொடுக்கணும்னு ஆரம்பிக்கிறோம்னா, ஃபர்ஸ்ட்டு அவங்களோட எய்ம் வந்து அந்த ஏரோவை ஷூட் பண்ணுறப்போ எய்ம் கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அந்த எய்ம் அப்படியே அவங்களுக்கு படிப்புலேயே இருக்கும். அவங்க லேர்ன் நிறைய பண்ணுவாங்க. ஸோ அது மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். இந்த ஆர்ச்சரி ஈஸியாக கிளாஸ் வராங்க டே பை டே, அவங்களுக்கு வந்து மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ மைண்ட் ரிலாக்ஸாக இருந்தால் அவங்க படிக்கிறதுலையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. ஓகே, இது வந்து பண்டைய காலத்துல இருந்து இந்த கலை இன்னும் இப்போ வரைக்கும் அழியாமல் இருக்கு. ஸோ இது வந்து ஒலிம்பிக் வரைக்கும் இந்த கேம் இருக்கு. நிறைய பேத்துக்கு இதே தெரியாது ஒலிம்பிக்ல இந்த கேம் இருக்குன்ட்டு. இந்த கேமுக்கு ஃபியூச்சர் வந்து நிறைய இருக்கு. ஸோ இதை கற்றுக்கிட்டு ஒலிம்பிக்ல மெடல்ஸ் பண்ணலாம். ஸோ மெடல்ஸ் பண்ணீங்கன்னா ஸ்டேட் லெவல் மெடல்ஸ், அந்த மாதிரி இன்டர்நேஷனல் மெடல்ஸ் பண்ணோம்னா நமக்கு கவர்மெண்ட் ஜாப் அதெல்லாம் நிறைய இதில் இருக்கு. ஸ்போர்ட்ஸ் கோட்டால நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்கு. ஸோ இதே நிறைய பேர் தெரியாது. தென் கேம்ஸ்ல நிறைய அச்சீவ் பண்ணலாம். ஆர்ச்சரி வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ணுற ஒரு கேம். தென் ஸ்டூடெண்ட்ஸும் இதுக்கு நல்ல வில்லிங்காக இருக்காங்க. ஸோ அவங்களோட சப்போர்ட்டும் இங்கே நல்லா இருக்குது. So thank you sir.
Batch 1ல 29 students girls plus boys சேர்ந்து ஆர்ச்சரி கிளாஸ் முடிஞ்சிட்டு, இப்போ பேட்ச் 2ல வந்து 26 boys as well as girls.
Square stand, hold, neck check, elbow check, draw, anchor, aim, release and follow through.
இல்ல கிளாப் பண்ணுங்க.
I am Joseph, skating master. இந்த ஸ்கூலில் வந்து ஒரு 8 இயர்ஸாக ஸ்கேட்டிங் மாஸ்டராக இருக்கிறேன். இப்போ இந்த செகண்ட் பேட்ச், இந்த பேட்ச் இந்த பசங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இந்த ஸ்கேட்டிங்கில் இருக்கிறாங்க. நிறைய மெடலும் அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க, சரிங்களா? அதேமாதிரி படிப்பு எவ்வளோ முக்கியமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த விளையாட்டுலேயும் இந்த ஸ்கேட்டிங்கில் பசங்க நல்லா ஆர்வமாக இருக்கிறனால இது வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னா உடம்புக்கு மட்டும் இல்லை, மனசுக்குமே நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். இது வந்து ஃபிசிக்கலாக இவங்களுக்கு வந்து பாடி ஃபிட்னஸ் கிடைக்கிறதுனால அவங்க மென்டலியாக கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ் ஆயிடுறாங்க. அதனால இது வந்து ஸ்கேட்டிங் வந்து பிள்ளைங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி தான் பண்றாங்க. நிறைய மெடல் அடிச்சிருக்கிறாங்க. இந்த பிள்ளைங்க நிறைய மெடல் அடிச்சிருக்கிறதுனால இவங்க விளையாடுறத பார்க்கும்போது இன்னும் எனக்கு ஆர்வமா இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தோணுது. நல்லா இன்ட்ரெஸ்டடா இருக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஃபீல்டாக எனக்கு இருக்கு. இந்த ஸ்கூல் எனக்கு அதை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you, thank you.
இன்னைக்கு எல்லாருமே பேசக்கூடிய ஒரு பேசு பொருள் வந்து நீட். நீட் வேணுமா வேணாமாங்கிறது பின்னால் உள்ள பிரச்சனை. இப்போ வந்து ஒரு மெடிக்கல் போகணும் அப்படின்னு சொன்னா நீட் வந்து ரொம்ப முக்கிய தேவையா இருக்கு. ஸோ அதுக்குள்ள கோச்சிங் எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா 11, 12ல வந்து கொடுத்துட்றாங்க. ஃபவுண்டேஷன் ஒன்று துவக்கம், அதாவது ஆரம்ப கால நிலையில வந்து 6ஆம் வகுப்புலயே அவங்க வந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த நீட்டுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மாயை, ஒரு பிரம்மாண்டம், அதை உடைச்சு தகர்க்கணும்னா அதுக்குள்ள போனாதான் தெரியும். ஸோ அதை என்ன பண்ணுவாங்க, அது பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ஃபெமிலியர் ஆக்கி கொடுத்துட்றாங்க. 6ஆம் வகுப்புலயே நீட் கோச் எப்படி இருக்கும், அதோடைய சின்ன சின்ன அந்த ஃபவுண்டேஷனை கொடுத்து வரும்போது 7, 8, 9, 10 ரெடி ஆயிருவாங்க. ஸோ 11 ஈஸியா எழுதி தள்ளிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த நீட்டு வந்து இங்க இருக்கு. 6ஆம் வகுப்புலயே இந்த ஃபவுண்டேஷனை தொடங்கியிருக்காங்க. அதை பத்தி உள்ள விஷயங்களை நம்ம கேட்கலாம்.
And apart from all these activities, we have NEET coaching in our school. இப்போ வெளியெல்லாம் போனீங்கன்னா எவ்வளோ fees, lakhs of rupees fees collect பண்றாங்க நீட் கோச்சிங், நீட் கோச்சிங்னு. ஆனா இந்த ஸ்கூல்ல ஒரு ஃபீஸும் எக்ஸ்ட்ரா கிடையாது. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து, கிரேட் 6ல இருந்தே நாங்க ஃபவுண்டேஷன் கோர்ஸ் மாதிரி கொடுத்து இப்ப இருக்கிற டீச்சர்ஸ் எல்லாம் நியூவா வேற ஸ்டேட்ல இருந்து வந்து இங்க சொல்லி கொடுக்குறாங்க NEET coaching. Fantastic teachers are here to teach NEET. You need to spend, ஒரு இதுவும் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம், அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். இங்க நீட் கோச்சிங் நாங்க கொடுக்குறோம். கிரேட் 6ல இருந்தே ஃபவுண்டேஷன் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறோம். அது கிரேட் 11ல வந்து இன்டகிரேட்டட் அலாங் வித் சிலபஸ், கரிக்குலமோட நீட் கூட சேர்த்து நம்ம வந்து இன்டகிரேட்டட் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் இங்க. ஸோ this இப்போ no need to go out, spend lot of money for NEET and coaching classes, collecting lakhs of amount. So இங்க அதெல்லாம் தேவையில்ல. இங்க Falcon Group of Institution has started NEET coaching in our school, which will be very beneficial to all the children who aims to become a doctor.
Hi everyone, I am Minna Roach and I'm taking baking class for these children. Our WPS school, Wisdom Public School, feels very proud and happy to bring up these kids and to empower them with their skills and talent so that they can become the future entrepreneurs. கண்டிப்பா இவங்க இதெல்லாம் கத்துக்கிட்டு ஃபியூச்சர்ல ஒரு நல்ல பேக்கரா வீட்ல இருந்தே அவங்க ஏர்ன் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய மோட்டோ. ஃபார் எக்ஸாம்பிள்ஸ், இன்னைக்கு எந்த செலிப்ரேஷன்ஸுமே கேக் இல்லாம இல்ல. Birthdays, anniversaries, engagements, etcetera and etcetera. So for every celebration without cake, there is no nothing. So these children are going to become entrepreneurs. They are going to bake cake at home and they are going to sell and they are going to earn while they study. That is our only motto. Thank you. And today we all together baked this brookies. Actually, it is a combination of cookie and brownie together called brookies. And my students prepared this today and we are going to celebrate this. Are you ready? Children, are you ready to celebrate? Yes! Come on. Thank you. Thank you so much.
Start. Stop. Good. Next, head balance. Head balance. Move பண்ணிக்கோ. இங்க தான் ஹெட் பேலன்ஸ். டேய், ஓகே தான். இங்கே. Wait. Good. Okay, enough டா, போதும். நீ வா. கார்ட்வீல் அண்ட் கட். என்ன? Cartwheel cut. Good. Enough.
Good. Dive roll. Mat adjust பண்ணி. சூப்பர். ஜிம்னாஸ்டிக் கோச் முனீஸ்வரி, விஸ்டம்ல வந்து ஜிம்னாஸ்டிக் கோச்சா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். பேசிக்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பேசிக்ஸ் வந்து front roll, back roll, standing front roll, standing back roll, dive roll, cartwheel, cut, அப்புறம் ஃபிளிப்பு, அப்புறம் ஜம்ப் அண்ட் ரோலு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பேசிக்ஸ் தான். இன்னும் நிறைய ஸ்கில்ஸ் இருக்கு உங்கள்கிட்ட. ஸோ ஜிம்னாஸ்டிக்ஸ் வந்து எல்லா ஸ்போர்ட்ஸோட எல்லா கேமோட மதர் கேம் வந்து ஜிம்னாஸ்டிக்ஸ் தான். சிலம்பம்ல வந்து ஜிம்னாஸ்டிக்ஸ் பண்ணா அதுக்குன்னு தனி ஸ்கோர் இருக்கு. அதை தாண்டி ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருப்பாங்க, மைண்ட் நல்லா ஆக்டிவா இருக்கும், ஸ்பீட் அவங்களோட எல்லா ஆட்டிடியூட் எல்லாத்துலயுமே ரொம்ப ஸ்பீட் கிடைக்கும், மைண்ட் நல்லா ரெஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஹையர் ஸ்டடீஸ் எல்லாத்துலயுமே ஜிம்னாஸ்டிக்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல் அண்ட் பெனிஃபிட்ஸா இருக்கு. கவர்மெண்ட்டுமே நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ், நிறைய ஸ்காலர்ஷிப் எல்லாமே அவைல் பண்ணி தராங்க. பிள்ளைங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து நல்லா கத்துக்கிறாங்க. அடிபட்டாலும் திருப்பி வந்து ரெக்கவர் பண்ணிக்கிட்டு அவங்க கத்துக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you.
என்னோட நேம் ஜெயசகிலா. நான் விஸ்டம் பப்ளிக் ஸ்கூல்ல யோகா ட்ரெயினராக இருக்கேன். யோகா வந்து இப்போ இங்கே வந்து ரெண்டு பேட்சாக கிளாஸ் போயிட்டு இருக்குது. இதில் வந்துட்டு ஒரு பேட்சுக்கு 30 to 40 students இருக்காங்க. ஒரு 3 இயர்ஸாக இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பிள்ளைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக ரொம்ப வில்லிங்காக பண்ணுறாங்க, நல்லா ஒபே பண்ணுறாங்க. யோகா வந்து கற்றுக்கிறதுனால யங்கா இருக்கலாம், ஹெல்த்தியாக இருக்கலாம், நல்லா கான்சன்ட்ரேஷன், மெமரி பவர்லாம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், உடம்புல நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கூடும். பிள்ளைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா பண்றாங்க. மற்ற ஸ்கூல்ஸை கம்பேர் பண்றப்ப கொஞ்சம் நல்லாவே கோஆப்ரேட் பண்றாங்க. கல்வி மட்டும் ஒரு ஸ்கூலுக்கு முக்கியம் இல்ல, உடற்பயிற்சி, ECA classes எல்லாமே, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாத்தையுமே நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி நல்லா ஷைன் பண்ணுங்க லைஃப்ல. Thank you. எல்லாரும் இங்க கவனி, ஸ்ட்ரைட்டா நில்லுங்க, காலை சேர்த்து நேரா நில்லுங்க. விருட்சாசனா ஓகேவா? காலை நல்லா சேர்த்து வச்சுட்டு ஒரு கால் மட்டும், ஏதாவது ஒரு கால், ரைட் ஆர் லெஃப்ட், நல்லா ஸ்ட்ரைட்டா கையை மேல கொண்டு போய் ஃபிங்கர்ஸ் லாக் பண்ணிக்கோ. ஸ்ட்ரைட்டா ஒரு பாயிண்டா நேரா பாருங்க. 1 2 3, ஸ்ட்ரைட், கை ஸ்ட்ரைட்டா. 4 5 6 7 8 9 10. Kneel down. கால் பாத விரல வெளியே விட்டு நீல் டவுன். உட்கார சொல்லல, நீல் டவுன். கையை அப்படியே பேக்ல கொண்டு போய் சுத்தி கால்ல வச்சு ஆங்கிள் வைங்க கையை. தலையை நல்லா ஃப்ரீயா விடுங்க. 4 5 6 7 8 9 10. அப்படியே குப்புறப்படு, அப்படியே குப்புறப்படு.
கையை ஷோல்டர் கிட்ட நல்லா மேல வந்து வளைஞ்சு பாப்பீங்கல்ல, நல்லா. ஸ்டார்ட். 1, நல்லா மேல பாரு. தாவூத் காலை வைக்க சொல்லல. 2 3 4, நல்ல மேல. 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அப்படியே அப்படியே ஸ்டார்ட். நல்லா தலை நல்லா மேல போகணும், மேல இப்படி பார்க்கணும், சீலிங் பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ்.
My name is Shola. I am an RI teacher. I am working in Wisdom Public School. நாங்க வந்து இங்க ஜஸ்ட் ஸ்டடீஸ் மட்டும் இல்லாம ஆரி ஒர்க்ஸ் அண்ட் நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் வந்து நாங்க இங்க சொல்லி கொடுக்குறோம். ஆரி ஒர்க் அப்படின்னா என்ன அப்படின்னா, மோஸ்ட்லி வந்து நிறைய எக்ஸ்பென்சிவான ட்ரெஸ்ஸஸ் நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. பிரைடல் ஒர்க்ஸ், மோஸ்ட்லி பிரைடல் ஒர்க்ஸ்ல வந்து ஜர்தோசி, ஜர்கான் ஸ்டோன்ஸ், ஹேங்கிங்ஸ் அப்படிலாம் வச்சு நிறைய எம்ப்ராய்டரியோட next step zari thread use பண்ணி, பீட்ஸ் யூஸ் பண்ணி எக்ஸ்ட்ராடினரியா அவங்க பண்ணக்கூடிய ஒர்க்ஸ் தான் வந்து ஆரி ஒர்க். அந்த ஆரி ஒர்க்கை நம்ம நம்மளுடைய குழந்தைகளுக்கும் இங்க நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம். இதனுடைய பலன் என்ன அப்படின்னா, நம்மளுடைய குழந்தைகள் வந்து ஈவன் அவங்களோட லீவ் டைம், அவங்களோட லாங் லீவ்ல எல்லாம் என்ன பண்ணலாம்னா, பக்கத்துல உள்ளவங்க இல்ல அவங்க சொந்தக்காரங்க இல்ல நம்மளோட ட்ரெஸ்லயே கூட ஆரி ஒர்க்ஸ் வந்து அவங்க பண்ணலாம். ஒன்லி ஸ்டடீஸ் மட்டும்தான் நம்மள அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டுட்டு போகுமான்னா கட்டாயமா இல்ல. ஸ்டடீஸ் நமக்கு கட்டாயமா வேணும். அது கூட சேர்ந்து நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி கைத்தொழில்கள் கற்றுக்கொள்வதனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வீட்ல இருந்தபடியே நம்மளோட லீவ்ல கூட நம்மளால ஏர்ன் பண்ண முடியும். அதனால பிள்ளைங்க வந்து நம்மளோட ஒரு துப்பட்டாலையோ இல்ல நம்மளோட ஒரு சாரிலையோ பிளவுஸ்லயோ நம்மளே நமக்கு பிடிச்ச டிசைன்ஸை வந்து எடிட் பண்ணிக்கலாம். நம்ம அதை வந்து சூப்பரா ஒரு எம்போஸ் பண்ண இதுல கொண்டுட்டு வரலாம். நம்ம வந்து இங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஆரி ஒர்க் சொல்லி கொடுக்குறோம். நம்ம பிள்ளைங்க இங்க நல்லாவே பண்றாங்க. You can take a look over that. போடுறதுதான் வந்து செயின் ஸ்டிச். செயின் ஸ்டிச் தான் ஆரி ஒர்க்ல வந்து ஃபர்ஸ்ட் உள்ள ஸ்டிச், பேசிக் ஸ்டிச். இது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டம் பிள்ளைங்களுக்கு. ஆனா வந்து இதை அவங்க ஒன்ஸ் அவங்க பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா ஃபாஸ்டா வேரியேஷன்ஸ்குள்ள போக ஆரம்பிச்சிருவாங்க. இப்பதான் எல்லாருமே செயின் ஸ்டிச் வந்து பழகிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க வந்து செயின் ஸ்டிச் வந்து ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்க வந்து பெர்மனன்ட் நாட்டும் சொல்லி கொடுத்துட்டோம். இவங்க பெர்மனன்ட் நாட்டுமே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இப்ப இவங்க போடுறது எல்லாமே செயின் ஸ்டிச்சோட வேரியேஷன்ஸ். இது வந்து ஷார்ப்பான எட்ஜஸ் வந்தா என்ன பண்ணணும், அதுக்கு என்ன ட்ரிக் இருக்கு அப்படிங்கறத சொல்லி கொடுத்து அதுக்குரிய பிராக்டிஸ். இது வந்து கர்வ்டு எட்ஜஸ் வரும்போது அவங்க என்ன பண்ணணும், எப்படி பண்ணா அது வந்து நீட்டா இருக்குங்கிறதுக்குரிய பிராக்டிஸ். இதுவும் ஷார்ப்புக்குள்ள பிராக்டிஸ். இது வந்து அதுல ஒரு வேரியேஷன். இனிமேல் வந்து அவங்க இப்போ பண்றது வந்து சர்க்கிள், ஒரு சர்க்கிள் மேல இன்னொரு சர்க்கிள் மாதிரி வந்துட்டு இருக்கும். இதே மாதிரி ஸ்கொயர் வரும், இதே மாதிரி ட்ரையாங்கிள் வரும். இப்படி ஒவ்வொன்றா அவங்க வந்து கோயிங் ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க.
B1 இங்க இருக்கு. ரூக்க B1 வச்சா எப்படிமா இங்க செக் வரும்? கிங் இங்கெல்லாம் இருக்கு. என்னமா? ஓகே, வெயிட் வெயிட் வெயிட். நீ சொல்லுமா. Rook G8 correct. இங்க வந்து ஒன்லி மூவ் H7. அடுத்தது ரூக் F8 இங்க இருந்து எப்படிமா? Yes, knight F6 correct. Actually என்ன அப்படின்னா இந்த இடத்துல மூவ் ஃபர்ஸ்ட் ரூக்க வச்சு இங்க செக் வைக்கணும். அதுக்கப்புறம் கிங் H7, அடுத்து நைட்டை போட்டு ரூக்குக்கு சப்போர்ட் பண்றோம், அதே நேரத்துல செக் வைக்கிறோம். ஸோ ரெண்டுக்குள்ள வித்தியாசம் புரியுதா? ஆக்சுவலி ரூக் வந்து ஹேங்கிங், வேற வழி கிடையாது. கேப்சர் பண்ண கூட விடக்கூடாது நம்ம. ரைட், நெக்ஸ்ட் நான் புஷ்பகுமார். வணக்கம் எல்லாத்துக்கும். ஆக்சுவலி நான் செஸ் கோச், முள்ளக்காடில் ஆக்சுவலி அகாடமி வச்சிருக்கேன். இங்கே ஆக்சுவலி கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன் நம்ம விஸ்டம் பப்ளிக் ஸ்கூல்ல. இங்கே என்ன அப்படின்னா செஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செஸ் is a life அப்படின்னு சொல்லலாம். ஏன் வந்து செஸ் அ லைஃப் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா, ஆக்சுவலி நம்மளோட லைஃப்லையுமே நம்ம வந்து நிறைய வகையான கேரக்டர்ஸ் பார்த்துருப்போம், நிறைய வகையான இது பார்த்துருப்போம். இங்கேயும் நமக்கு என்னன்னா இந்த 64 கட்டத்துல அந்த உலகத்தையே அவங்க வந்து ஆக்சுவலி கொண்டு வராங்க. எப்படி பார்த்தீங்கன்னா 6 டைப் ஆஃப் கேரக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்மளும் மக்கள் நினைச்சுவோம், நிறைய டைப் ஆஃப் கேரக்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் நம்ம ஹேண்டில் பண்றது எப்படி, இது எல்லாத்தையுமே நீங்க ஒரு கேம் மூலமா கத்துக்கலாம். இது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் அப்படின்னா, ஸோ கேஷுவலா போவோம், ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்கறத விட கேம் மூலமா அதை சொல்லிக் கொடுக்கும்போது பிள்ளைங்களுக்கு நினைச்சும் ரொம்ப ஈஸியா நினைச்சும் அது அவங்கள போய் சேரும். சரியா? அண்டு செஸ் மூலமா நம்ம வந்து என்ன அப்படின்னா நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து இது பண்ணும். ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் முக்கியமா என்னன்னா, ஒரு குழந்தைக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வருது, அதை சால்வ் பண்ண தெரியாது. ஓகே, அது வந்து நம்ம செஸ் மூலமா ஆட்டோமேட்டிக்காவே அவங்களோட தன்னிச்சை செயலாவே அவங்களோட மைண்ட்ல வந்து வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்கில் என்ன அப்படின்னா, இங்க நிறைய விஷயங்களை வந்து மைண்ட்ல ஸ்டோரேஜ் பண்ணணும், நிறைய பேட்டர்ன்ஸ் ஞாபகம் வைக்கணும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சாதான் செஸ்ல வின்னிங் பொசிஷன் வந்து எடுக்க முடியும். ஸோ அதனால ஸ்டோரேஜ் ஸ்கில் ஆட்டோமேட்டிக்காவே அவங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஆக்சுவலி நிறைய இருக்கு. நீங்க வந்து எதையுமே ஸ்கிப் பண்ண முடியாது. இப்போ நான் ஒரு மூவ் பண்றேன் செஸ்ல, அடுத்தது நீ உன்னோட ஆப்பனை நான் பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாது. கம்பல்சரி அதை செஞ்சுதான் ஆகணும். பட் அப்ப செஞ்சுதான் ஆகணும். லைஃப்லயுமே நமக்கு அதுதான், ஒரு விஷயத்த நீங்க வந்து இதை செய்ய மாட்டேன்னு இக்னோர் பண்ண முடியாது. ஸோ அந்த இடத்துல நீங்க செஞ்சுதான் ஆகணும், அதை பெஸ்ட்டாக கொடுத்துதான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள நீங்க போவீங்க. ஸோ அதனால இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து செஸ்ல வந்து இருக்கு. இது போக பாத்தீங்கன்னா செஸ்ல நம்மளோட இந்தியால இப்போ நிறைய சாதனைகள், ஆக்சுவலி சொல்ல முடியாத அளவுக்கு சாதனைகள் இருக்கு. அண்ட் பிரக்ஞானந்தா, குகேஷ், அண்ட் இப்போ கடைசியா உமன்ஸ்ல வந்து திவ்யா தேஷ்முக் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நல்லா சாம்பியன்ஷிப் வந்துட்டு இருக்காங்க. ஆமா, ஆக்சுவலி மென்ஸ்ல பாத்தீங்கன்னா குகேஷ் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்ல டாப் 1 அவங்க. அடுத்தது உமன்ஸ்ல பாத்தீங்கன்னா இப்போ நடந்துச்சு, ஒரு 1 மந்த் பிஃபோர் நடந்துச்சு, திவ்யா தேஷ்முக் உமன்ஸ், அதுவும் இந்தியன்ஸ். ஆல்மோஸ்ட் பண்ணி ஓவரால் வேர்ல்டுல நம்பர் 1 உமன்ஸ் அண்ட் மென்ஸ் ரெண்டு பேருமே நம்ம இந்தியன்ஸ் இருக்கிறது நமக்கு எவ்வளவு ஒரு பெருமை. ஸோ அவ்வளோ ஒரு செஸ் வந்து இந்த இடத்துல நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, அதுலயும் பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா குகேஷ் Tamilnadu, சரியா? பிரக்ஞானந்தா உங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இப்போ ஆக்சுவலி இன்னைக்கு கரண்ட் ரேட்டிங் பிரக்ஞானந்தா வந்து வேர்ல்டு நம்பர் 3. ஸோ இதுவே எவ்வளவு பெரிய விஷயம், அதுவும் தமிழ்நாட்டு பர்சன், அது இன்னும் நமக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதனால செஸ்ஸுக்கு நிறைய வரவேற்பு இருக்குது, அதிகமான கிராண்ட் மாஸ்டர்ஸ் இருக்குது. இன்னொன்னு நமக்கு வந்து செஸ்ல தமிழ்நாட்டுல தான் அதுவும். ஓகேவா? Okay, thank you.
இது வந்து தமிழ் வகுப்பு. யூனிட் 5ல உள்ள செயல் பகுதியில உள்ள திருவிளையாடற் புராணம் தான் நான் நடத்திட்டு இருக்கேன். அதுல வந்து ஓரலா கதையா சொன்னா பிள்ளைங்களுக்கு புரியாது அப்படின்றதுனால ஒரு விஷுவலா நான் வந்து பிள்ளைங்களுக்கு இந்த வீடியோ வந்து போட்டு காமிக்கிறேன். இதுல என்ன அப்படின்னா புலவரோட வந்து அவமதித்த ஒரு பாடல் வரிகள் தான் இதுல இருக்குதும் பாடப்பகுதியில. அதே மாதிரிதான் ஒரு திருவிளையாடல் புராணம் வந்து தருமி கதை வந்து இதுல இருக்கு. அதனால அதை நான் போட்டு காத்திருக்கேன். பார்த்தோன்னே இதையும் பார்க்கும்போது பிள்ளைங்களுக்கு அந்த பாடப்பகுதியும் படிக்கும்போது அந்த கதை அப்படியே அவங்களுக்கு வந்து மெமரிஸ் ஆயிரும். இதை வச்சு அவங்க எழுதுறதுக்கு ஈஸியா இருக்கும். இது CBSE பள்ளிக்கூடமா இருந்தாலும் தமிழ் மீது பற்று கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை வந்து நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ணியிருக்கேன்.
We have Hindi also in our, as a subject, we are giving importance to teaching Hindi also to our students. இப்போ அவங்க எல்லாம் இப்போ நார்த் இந்தியாவுக்கு போகணும், இல்ல யூபிஎஸ்சி எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதணும், அதெல்லாம் ஹிந்தி ரொம்ப அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்கிறதுக்காக ஹிந்தி கூட ஒரு சப்ஜெக்டை நாங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இங்க நடத்துறோம். இப்போ இந்த ஹிந்தி வந்து UPSC exam is very important. ஒரு கலெக்டர் ஆகணும்னா Hindi is very important. UPSC exam எழுதிதான் ஆகணும். இதுக்கு ஹிந்தி இருந்தா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த சப்ஜெக்ட் நாங்க இங்க சொல்லி கொடுக்குறோம் ரைட் ஃப்ரம் the grade 1. இப்போ நீங்க உங்க பிள்ளைங்களை இங்க இந்த ஸ்கூல்ல சேர்த்தீங்கன்னா அவங்களோட ஃபியூச்சர் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்கிற கேரண்டி நாங்க கொடுக்குறோம். We give assurance that we will make your children a fantastic citizen in future and they will become a great personality in future, and we assure for that. Thank you very much.
Wisdom public ஸ்கூலை பத்தி உள்ள முழு டீடைல்ஸ் இந்த வீடியோல நான் தந்திருக்கிறேன். தொடர்ந்து இதுக்கு முன்னால இருந்த ரெண்டு வீடியோக்கள்லையும் இதை பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தரமான கல்வி, தரமான ஆசிரிய ஆசிரியைகள் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பள்ளிக்கூடங்களை நம்ம பிள்ளைகளை சேர்த்தோம்னா அந்த பிள்ளைகள் வந்து வருங்காலத்துல நல்ல ஒரு தலைவர்களாகவும் நல்ல ஒரு ஆளுமை உள்ளவராகவும் வருவாங்க. உள்நாட்டில இருக்கட்டும், வெளிநாட்டில இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் போனா அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமைசாலிகளாக உருவாக்கக்கூடியதுதான் இந்த பள்ளிக்கூடங்கள். இந்த பள்ளிக்கூடங்களை தேர்ந்தெடுத்து
இந்த மாதிரி நல்ல பள்ளிக்கூடங்களை நம்ம பிள்ளைகளை சேர்க்கணும் அப்படிங்கிறதா நம்ம ஆவல். இங்க படிக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுமே வந்து கற்றுத் தேர்ந்து நல்ல ஒரு லெவல்ல நல்ல ஒரு நிலைமைக்கு ஆளாகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு மெசேஜோட இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி.
Hey, how are you? Fine, very good. Okay, how are you? என்ன பள்ளிக்கூடம் விட்டாச்சா? விட்ட உடனே ஓட்டம் தான். என்ன அவர் எப்பண்டா ஸ்கூல் விடுன்னு உட்காந்துருப்பீங்களோ? ஆ சரி போங்க. என்ன ஓடி வர்றாங்களோ? ஆ மெதுவாக வரணும், சொல்லிக் கொடுங்க.
இது என்னது? யூடியூப் சேனல் பேர் என்னது?
Kayal Vision. என்ன ஸ்கூல் விட்டாச்சா? இது என்னது கையில்? ஆ என்னது? அப்படியா? மேட்டா, யோகா மேட்டா? ஏ மேடம், என்ன கிளம்பியாச்சா? கிதிரப்பா கிளம்பி சொல்றியா? ஹாய் கிதிரப்பா சொல்லு. பாய். ஹலோ, வாங்க வாங்க வாங்க. ஹாய், ஓகே, பாய் பாய். கவனமாக ஏற்றி விடுங்க. Okay, bye bye, see you.